இந்த video வை TNPSC exam படிக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் கண்டிப்பாக ஒரு தடவை பார்க்கணும். ஏன்னா நீங்கள் இப்போது டயர்டாக இருக்கலாம், மனசு ஃபுல்லாக கன்ஃபியூஷன் இருக்கலாம். இது நமக்கு செட் ஆகுமா, நம் நான் கண்டினியூ பண்ணலாமா, வேறு ஏதாவது பாத்தில் போகலாமா அப்படின்னு இந்த தாட்டில் எல்லாம் நைட்டு தூங்கும்போது தான் எக்ஸ்ட்ரா வரும்ல. நானும் அதே பிளேஸில் தான் இருந்தேன். இன்றைக்கி நான் லெக்சர் கொடுக்க வரல, டாப்பர் ஸ்டோரி சொல்ல வரல. நான் பேச வர்றது எல்லாமே ஒரு ஆர்டினரி ஸ்டூடெண்ட்டுக்கு ரியல் லைஃப் ஸ்டோரி தான். ஃபெயிலியர் பார்த்தவன் நான், பிரேக் டவுன் பார்த்தவன் நான். Quit பண்ணலாம்னு நினச்சேன், ஆனால் இன்னும் ஃபைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த video முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு marks கூட வராமல் இருக்கலாம், ஆனால் நம்பிக்கை கண்டிப்பாக வரும். ரிசல்ட்டே நினச்சாலே உங்களுக்குள்ளே ஏதோ உடையும். மொபைல் ஃபோன் பார்க்குறப்பெல்லாம் ஹார்ட் பீட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். ரோல் நம்பர் டைப் பண்ணி சப்மிட் ப்ரெஸ் பண்ணுறப்ப அந்த செகண்ட், அந்த ரெண்டு செகண்டில் எத்தனை கனவுகள் ஓடும் தெரியுமா? மார்க்கை ஸ்க்ரீனில் வந்ததும் ஒரு செகண்ட் பிரெயின் ஒர்க் ஆகாது. ஃபெயிலியர் அந்த வார்த்தை ஸ்க்ரீனில் இல்லை, நம்ம மனசில் தான் இருக்குது. வீட்டில் யாரும் நம்மளை திட்ட மாட்டாங்க, ஆனால் அவங்களோட சைலன்ஸ், அந்த சைலன்ஸ் தான் ரொம்ப டேஞ்சரஸானது. இவ்வளோ நாள் படித்ததெல்லாம் வேஸ்ட்டா, எல்லாரும் முன்னே போயிட்டாங்க, நான் மட்டும் இதில் சிக்கிட்டேனா அப்படின்னு தோணும். இந்த ஸ்டேஜில் நிறைய பேர் Quit பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் உங்களிடம் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், இந்த ஸ்டேஜில் தான் உங்கள் லைஃப்பில் most important turning point. Fail அப்படிங்கிறது எண்டு கிடையாது, ஃபெயில் அப்படிங்கிறது ஃபீட்பேக். TNPSC exam நம்ம அறிவை சோதிக்க வரல, நம்ம பொறுமையை சோதிக்க பண்ணுது. ஒரு அட்டம்ப்டில் கிளியர் ஆகலைன்னா அது உங்கள் தகுதியை டிசைட் பண்ணாது. ஆனால் ஃபெயில் ஆன பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதுதான் உங்கள் ஃப்யூச்சரை டிசைட் பண்ணும். பிரேக் ஆகலாமா, பிரேக் டவுன் எடுத்துக்கலாமா, இல்லை பில்ட் ஆகலாமா அப்படிங்கிறது சாய்ஸ் வந்து நம்ம கையில் தான். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் நிறையா படித்தேன், ஆனால் ரிசல்ட் வரல. நானும் அதே சென்டென்ஸ் தான் யூஸ் பண்ணேன். ஆனால் உண்மை என்னன்னா படித்தது போதாது, சரியாக படித்தோமா அதுதான் இங்கே கேள்வி. பிளான் இல்லாமல் படித்தா எஃபர்ட் போட்டாலும் வேஸ்ட்டு தான். சிலபஸை முழுசாக பிரேக் பண்ணி ஸ்மால் டார்கெட்டை கன்வெர்ட் பண்ணணும். இன்னைக்கு இவ்வளோ மட்டும் அப்படின்னு டெய்லி கிளாரிட்டி வேணும். TNPSC எக்ஸாமுக்கு ஓவர் ஸ்மார்ட் ஸ்டடி தேவை கிடையாது, கன்சிஸ்டன்சி தான் தேவை. மோட்டிவேஷன் இருக்கிற நாளில் ஸ்டடி வந்து ஈஸி தான். ஆனால் TNPSC success motivated டேஸில் டிசைட் ஆகாது. மோட்டிவேஷன் இல்லாத நாளில் புக் ஓப்பன் பண்ணுற நாளில் தான் டிசைட் ஆகும் யார் வின்னர் அப்படிங்கிறது. அந்த நாளில் ஒரு மணி நேரம் படிக்க முடியலைனாலும் பத்து நிமிஷம் போதும். பத்து நிமிஷம் கூட லைஃப்பை சேஞ்ச் பண்ணும். ஏன்னா அந்த பத்து நிமிஷத்தில் நான் Quit பண்ணலை அப்படிங்கிறது தான் ப்ரூவ் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜாபுக்கு போயிருப்பாங்க. கசின்ஸ் வந்துட்டு மேரேஜ் ஆகிருக்கும். இன்ஸ்டாவில் நிறைய பேர் சக்ஸஸ் போஸ்ட் போட்டிருப்பாங்க. அப்போ மனசுக்குள்ளே ஒரு வாய்ஸ் வரும், நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? Listen carefully. அந்த வாய்ஸை நம்பாதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் டைம் வேறு. TNPSC exam வந்துட்டு வேகமாக போகிற பீப்புளுக்கு கிடையாது, பொறுமையான மக்களுக்காக மட்டுமே. லேட்டாக சக்ஸஸ் வந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும். எக்ஸாம் ஹாலில் கொஷினை பார்த்ததும் இது படித்தேன்னு தோணும். ஆனால் ஆன்சர் வராது. ஏன் தெரியுமா? ரிவிஷன் கிடையாது நம்மகிட்ட. ரிவிஷன் இல்லாத study water leak water leak ஆகிற பக்கெட் மாதிரி. டெய்லி ரிவிஷன் இல்லாமல் TNPSC clear பண்ண முடியாது. நம்மளோட தன்னம்பிக்கையை அதிகரிக்கணும்னா ரிவிஷன் தான் முக்கியம். ஃபஸ்ட்டு மைண்டில் ஒரு நெகட்டிவ் வாய்ஸ் இருக்கும், மற்றவங்க வந்து ஓவர் ஸ்மார்ட்டு, நீ ஆவரேஜ் தான் அப்படின்னு. அந்த வாய்ஸ் வந்து எனிமி கிடையாது, நம்மளோட பயம்தான் நமக்கு எனிமி. ஃபியருக்கு சொல்யூஷன் வந்துட்டு திங்கிங் கிடையாது, ஆக்ஷன் மட்டும்தான். Small action, daily small action. அந்த வாய்ஸ் தான் உங்களை சைலண்ட்டாக ஆக்கும். அதாவது உலகின் தலை சிறந்த சொல் செயல். சின்ன சின்ன செயலை கூட ஸ்டார்ட் பண்ணுங்க. TNPSC exam வந்து ஈஸி கிடையாது, ஆனால் கிளியர் பண்ணவே முடியாது அப்படிங்கிற எக்ஸாம் கிடையாது. தௌசண்ட்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு சாதாரண பேக்ரவுண்டில் இருந்து தான் கிளியர் பண்ணியிருக்காங்க. அவங்க டிஃப்ரென்ஸ் என்னென்னா, அவங்களுக்கும் நமக்கும் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, அவங்க வந்துட்டு ஸ்டாப் பண்ணவே இல்லை. They didn't stop. இன்னைக்கு நீங்கள் லோவாக ஃபீல் பண்ணினாலும் ராங் பாத்தில் இல்லை. Quit பண்ணாதீங்க, இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஸ்லோவாக போங்க, ஆனால் ஸ்டாப் பண்ணாதீங்க. உங்கள் சக்ஸஸ் டே காலண்டரில் மார்க் பண்ணப்படலை, ஆனால் லைஃப்பில் வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த சேனலில் ஃபேக் மோட்டிவேஷன் கிடையாது, ரியல் TNPSC journey தான். நீங்கள் தனியாக இல்லை, நான் உங்கள் கூட தான் இருக்கேன். இந்த video உங்கள் மனசுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கொடுத்துருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஜேர்னி லாங்காக இருக்கும், ஆனால் ஒர்த் it. Quit பண்ணாதீங்க, உங்கள் நாள் கண்டிப்பாக வரும்.